தம்பி எந்த ஊரு?
உள்ளூர் ஆட்டக்காரர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்.
எல்லோ ஜெர்சி உங்க டீம் பேர் என்ன?
Alagappapuram R J sports Valliyur.
R
R J sports Valliyur.
R J sports. நடுவரின் தீர்ப்பு எரியானது.
இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் தான்.
யார் toss? ஆ
Toss win by Melasadaiyamankulam. Raid.
Joseph Clinton அவர்கள் வந்துவிட்டார். வடக்கு எருக்கலப்பட்டி பி அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். ஜோசப் கிளின்டன் டீமை ரெடி பண்ணி வைங்க போங்க. ஜோசப் கிளின்டன் டீமை ரெடி பண்ணி வைங்க போங்க. சடைமாங்குளத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் நயன்.
ஆ ஒரு பாயிண்ட். யாருக்கு பாயிண்ட்?
ஒரு வெற்றி புள்ளி மேல சடைமான்குளம். மறைக்காத கிழிக்கவா
எத்தனை பாயிண்ட்?
வாங்க, ஆட்டோல இருக்கு போ, ரெடியா வாங்க. ஆகாஷ் போ போங்க, ரெடியா இருந்தா திடீர்னு கை கண்டு இறங்கினா இறங்கலாமா? ரெடியா போ. போங்கள, காசு கொடுத்துங்க.
முடியல.
Jersey number nine body builder.
அடுத்த மேட்ச் உலகன்குளம்
அது அடிக்கவே இல்லையா? ஆர்ஜே ஸ்போர்ட்ஸ்
உலகன்குளம் பூங்குடையார்குளம் ரெடியா இருங்க. அடுத்த மேட்ச் உலகன்குளம் பூங்குடையார்குளம். உலகன்குளம் பூங்குடையார்குளம்.
புலங்குடியிருப்பு இரண்டு புள்ளிகள், ஆர்ஜே ஸ்போர்ட்ஸ் வள்ளியூர் பூஜ்ஜியம்.
Melasadaiyamankulam R J sports Valliyur.
Three point.
மூன்று வெற்றி புள்ளிகள்
Three point.
R J Sports Valliyur third raid third raid.
Melasadaiyamankulam. Jefferson கொஞ்சம் தூங்காதீங்க. Jefferson
One plus two three point. Melasadaiyamankulam எத்தனை? எட்டு. ஆர்ஜே ஸ்போர்ட்ஸ் வள்ளியூர் பூஜ்ஜியம்.
சிபி போ, சிபி சிபிலா டீம் ரெடியா அவங்க போங்க.
கேடி சிம்சோன் உங்களை அன்புடன் வரவேற்கிறார்.
ஆலன் குட்டி, டைட்டஸ் டைட்டஸ் டீம் ரெடியா அவங்க போங்க. Titus
Time out for Melasadaiyamankulam.
Team ரெடியா அவங்க போங்க. சிபிலா போட்டு. டைட்டஸ் டீலாம் குடிச்சே போதும் போ. டைட்டஸ் டைட்டஸ் விளாடுறியா இல்லையா? விளாடலையா? கடைசி வரை அங்கே இருந்துறியா? சரி ஓகே. ராபின்சன் தேவரக்கர் இருக்காரு அப்படி.
Valliyur.
Valliyur third raid third raid.
ஒரு point. Side change point.
Side change.
மேல Melasadaiyamankulam பத்து, வள்ளியூர் இரண்டு புள்ளிகள்.
Melasadaiyamankulam.
வள்ளியூர் இரண்டு புள்ளிகள், மேலச்சடைமங்கலம் பத்து.
அடுத்த மேட்ச் உலங்குளம் பூங்குடையார் குளம் ரெடியா இருங்க.
அடுத்து உலகன் குளம் பூங்குடையார் குளம் ரெடியாக இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். முடிந்து வெளியே போகும்போது நீங்க உள்ள வந்துடணும். ஆ மேலச்சடைமங்கலம் ஆ ஒரு பாயிண்ட்.
லைன் நம்பர் யாருக்கா யாரா போங்க. அருண் காலில் அடிபட்டிருக்கான். லைன் நம்பர் யாரா போங்க. ஆலங்குட்டி போமா. லைன் நம்பர் தேவசாம் போமா. தேவசாம் அவனுக்கு காலில் அடிபட்டிருக்கான் அருணுக்கு.
Melasadaiyamankulam two point.
R J Sports Valliyur third raid.
Third raid third raid.
Ulagankulam Poongudiyar குளம் ரெடியா வாங்க கிரவுண்ட் பக்கத்துல.
Melasadaiyamankulam பதினான்கு புள்ளிகள், வள்ளியூர் இரண்டு புள்ளிகள். வள்ளியூர் இரண்டு புள்ளிகள், மேலச்சடைமங்கலம் பதினாலு. சூப்பர் டேக்கல், சூப்பர். ரெண்டு புள்ளிகள், மொத்தம் நாலு. வள்ளியூர் நாலு புள்ளிகள்,
Melasadaiyamankulam பதினாலு புள்ளிகள். அதனை எதிர்த்து ஆடும் வள்ளியூர் நான்கு புள்ளிகள்.
Disconnected. Here.
சடைமாங்குளத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் நயன்.
வள்ளியூர் ஒரு பாயிண்ட். வள்ளியூர் ஐந்து புள்ளிகள், மேலச்சடைமங்கலம் பதினான்கு புள்ளிகள்.
ஆட்ட நாயகன் ஜீரோ நைன் ஜோசப் ஜோசப்.
அடுத்து உலகங்குளம் அணி, பூங்குடையார் குளம். இரண்டு அணிகளும் ஆடுகளம். ஆ கடைசி மூன்று நிமிடங்கள், கடைசி மூன்று நிமிடங்கள்.
சடையமங்கலத்தின் ஆட்ட நாயகர் ஜெர்சி நம்பர் zero nine
Last three minutes of play.
Joseph.
Ulagankulam Poongudaiyarkulam உடனே ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உலகன்குளம் பூங்குடையார்குளம், உலகன்குளம் பூங்குடையார்குளம்.
அதுக்கு அடுத்த மேட்சாக வடக்கு பி அணியினரும் மணிமுத்தார்குளம். வடக்கு பி அணியினர் தயாராக இருங்க. வடக்கு எருக்கலப்பட்டி பி அணியினர்.
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிற மேலச்சடமங்குளம் அணி பதினைந்து புள்ளிகளும்
ஆல்வின் டேனியல் எங்கிருந்தாலும் உடனே ஆடுகளத்துக்கு வரவும்.
வள்ளியூர்
உங்களுக்கு விருது ஒதுக்கப்பட்டுள்ளது.
Melachadamangulam last two minutes, இரண்டு நிமிடங்கள்,
ஆல்வின் டேனியல், ஆல்வின் டேனியல்.
இரண்டு நிமிடங்கள். ஓகே, டெக்னிக்கல் பாயிண்ட் போட்டியா? மேலச்சடம் சொல்லுப்பா.
Melasadaiyamankulam பதினாறு புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் ஆர்ஜே ஸ்போர்ட்ஸ் வள்ளியூர் ஆறு புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
உலகங்குளம் பூங்குடையார், உலகங்குளம் பூங்குடையார் குளம் உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிற ஆட்டங்களில் வள்ளியூர் அணி ஏழு புள்ளிகளும் மேலச்சடமங்கலம் பதினாறு புள்ளிகளோடு விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். Melasadaiyamangulam
Last one minute of play.
Last ஒரு நிமிடம் நிமிடங்கள் மட்டும். வள்ளியூர் ஒரு பாயிண்ட்.
Jersey number zero nine Joseph.
Valliyur எட்டு புள்ளிகள். வள்ளியூர் எட்டு புள்ளிகளும்.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
ஆமா,
Melasadaiyamankulam பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் வள்ளியூர் எட்டு புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
உலகன்குளாடி பூங்குடையார் குளம் இரண்டு அணிகளும் விரைவாக வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெபர்சன்
மேலச்சடமங்கலம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இல்ல இல்ல.